Raj TV நேயர்களுக்கு வணக்கம். மறுபடியும் உங்களுக்காக ஒரு குட்டி கதையோட வந்திருக்கேன், கேட்போமா? ஒரு நதியில ஒரு முதலை இருந்துச்சாம். அந்த முதலை ரொம்ப கொடூரமானது மட்டும் இல்லை, ரொம்ப கஞ்சத்தனமான முதலை. அது அந்த நதியில எந்த ஜீவராசியுமே வாழ விடலை. அந்த நதியில உள்ள தண்ணியெல்லாம் தனக்கு மட்டும்தான் சொந்தம் அப்படின்னு இருக்கும். வேற பல மிருகங்கள்லாம் அந்த நதியில வந்து தண்ணி குடிக்கணும்னு ஆசைப்பட்டா கூட இந்த முதலை மிரட்டும். நீங்கள் யாராவது தண்ணி கொடுக்கணும்னு நினச்சி வந்தீங்கன்னா உங்களை நான் அப்படியே சாப்பிட்டுடுவேன் அப்படின்னு. அதனால் தரையில் வாழ்கிற மிருகங்கள் கூட தாகம் அடித்தா அந்த நதிக்கு வர்றதுக்கு பயந்துட்டு பல மைல் கணக்கு தூரம் சென்று இன்னொரு நதியில் போய் தண்ணி குடிப்பாங்க. இப்படியே ஒரு நாள் போயிட்டு இருந்தது. எல்லா மிருகங்களுக்கும் இந்த முதலை மேலே ஒரே வெறுப்பு, ஒரே கடுப்பு. இந்த முதலை எது பற்றியும் கண்டுக்கல. ஏன்னா அது அந்த அளவுக்கு கஞ்சத்தனமானது, ரொம்ப தந்திரசாலி அப்படின்றதுனால. ஒரு நாள் அந்த முதலை பயங்கரமாக அலறுது. எந்த அளவுக்கு அலறுது அப்படின்னா அந்த நதிக்கு சுற்றியில் உள்ள அடர்ந்த காடு முழுக்க அதனுடைய அலறல் கேட்டுக்கிட்டே இருக்கு. ஆனால் பல மிருகங்கள், பறவைகள் அதை வந்துட்டு பார்க்குது. அதனுடைய அலறல் பார்த்தாலும் எல்லாரும் பயந்துக்கிறாங்க. இவனை நம்பி நம்ம எப்படி கிட்டக்க போக முடியும்? இவன் ரொம்ப மோசமானவனாச்சே, ரொம்ப கஞ்சனாச்சே, தண்ணி கூட மற்றவங்கள குடிக்க விட மாட்டானே, நம்ம போய் உதவணும்னு நினச்சா கூட எப்படி உதவ முடியும் அப்படின்னு ரொம்ப நினச்சி அவங்க ரொம்ப வேதனையும் பட்டாங்க. சில மிருகங்கள் ரொம்ப சந்தோஷமும் பட்டாங்க. ஒருவேளை இந்த முதலை இப்படியே அழுது அழுது இறந்து போனால் நம்ம எல்லாருமே இந்த நதியை பயன்படுத்தலாம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மற்ற மிருகங்கள் பார்க்கும்போது அந்த முதலை அப்படியே மல்லாக்கா படுத்து அப்படியே அழுது கதறிக்கிட்டு இருந்தது. காரணம் என்னன்னு தெரியல. இந்த மற்ற மிருகங்கள் மத்தியில் ஒரு சின்ன எலி. அந்த எலி என்ன பண்ணுது, அந்த முதலை வால் மேலே ஏறி அதனுடைய வயிற்று பகுதியை தாண்டி வந்து அந்த முதலை வாயை பெருசாக திறந்துக்கிட்டு தான் கத்திக்கிட்டு இருக்கு. அந்த முதலையினுடைய வாய்க்குள்ளே பூந்து எதையோ ஒன்று பெருசாக இழுத்துக்கிட்டே இருக்கு. இழுத்து முடித்த உடனே அந்த முதலையின் வாய் வழியாக வெளியே வருது. அப்போ அந்த எலியை வெளியே வரும்போது அந்த எலி கையில் மிகப்பெரிய பல். என்ன ஆயிருக்குன்னா அந்த முதலைக்கு ஒரு பல் விழுகிற மாதிரியா ஆயிட்டு வலி கொடுத்து ரொம்ப அதுக்கு வந்துட்டு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருந்திருக்கு. இந்த எலி எந்த பல் அந்த முதலைக்கு கஷ்டம் கொடுத்ததோ அந்த பல்லை பிடுங்கிட்டு அசால்ட்டாக வெளியே வருது. அப்போ வெளியே வந்த அந்த எலி அந்த முதலையை வந்துட்டு கூப்பிடுறத தெரிஞ்சுக்கிட்டு ஒரு நிமிஷம் முதலையே நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அது நிலத்துக்கு போய் மண்ணை தோண்டி அந்த பல்லை வந்துட்டு உள்ளே வச்சு புதைச்சிட்டு திரும்ப அந்த முதலைக்கு வருது. அந்த முதலை சொல்லுது, எனக்காக இப்படி நீ உதவுறியே, நான் இது வரைக்கும் நான் யாருக்கும் நல்லது பண்ணதே இல்லை, உனக்கு மட்டும் எப்படி உதவ தோணுச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த எலி சொல்லுச்சா, யாருக்கும் உதவக்கூடாது, கஞ்சத்தனமாக இருக்கணுன்றது உன் சுபாவம், ஆனால் யாருக்காவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது பண்ணணுன்றது என் சுபாவம், உனக்காக என் சுபாவத்தை மாற்றிக்க முடியாதுன்னு சொல்லுச்சா. அப்போ அந்த முதலை சொல்லுச்சா, இதுக்கப்புறம் திரும்ப எனக்கு இந்த மாதிரி பல்லு வலி வந்தால் எனக்கு யார் உதவுவான்னு சொல்லும்போது இந்த எலி சொல்லுச்சா, நான் உங்கள் கூடயே இருந்து உங்களுக்கு நான் உதவுறேன், நான் இருக்க ஒரு நல்ல நண்பனான்னு சொல்லுச்சான். அப்போ இந்த முதலை சொல்லுச்சா, நீ பண்ண உதவிக்கு நான் எப்படி கைமாறு கொடுக்க போகிறேன், உனக்கு என்ன வேணும் கேளுன்னு சொல்லும்போது அந்த எலி சொல்லுச்சா, இந்த நதியை எல்லா ஜீவராசிகளும் பயன்படுத்திக்கிறதுக்கு ஒரு பர்மிஷன் கொடு அப்படின்னு முதலைக்கிட்ட கேட்டுச்சான். இந்த எலியனுடைய உண்மையான அன்பும் அந்த பரிசமும் உணர்ந்த முதலை எல்லா ஜீவராசிகளும் வரட்டும், பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற ஜீவராசிகளோட நடமாட ஆரம்பிச்சுச்சான். ஒன்று மட்டும் புரிஞ்சுக்க வேணும் நண்பர்களே, எப்படிப்பட்ட கடினமான மனிதர்களும் தப்பான மனிதர்களும் இருந்தாலும் நம்ம உண்மையான அன்பு கொடுத்து பரிசத்தை காமிச்சா அந்த ரொம்ப கொடூரமான ஜீவராசிகள் கூட ஒரு மென்மையான ஒரு ஜீவராசிகளாக மாறுறதுக்கு நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது. மறுபடியும் ஒரு குட்டி கதையோடு நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.